நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் நம்ம கொடுத்துருந்தோம். ஏன்னா நம்ம நேற்று கொடுக்கப்பட்டப்போ நம்ம என்ன சொல்லலாம், கண்டிப்பாக நாலாம் நம்பருக்கும் ரெண்டாம் நம்பருக்கும் எப்படி நம்ம மூணாம் நம்பருக்கும் நாலாம் நம்பருக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குன்னு போன ட்ராவில் சொன்னோமோ அதே மாதிரி இந்த ட்ராவ்லேயும் நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாம் நம்பர் நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். எதனாலன்னா இதில் வந்து நமக்கு நேற்று வந்து அல்ல எல்லாமே வந்து உங்களுக்கு அதை பேஸாகவே இருந்துச்சு. ட்ரையல் நம்பர் ஆகட்டும் அதே மாதிரி ட்ரா நம்பர் ஆகட்டும் எல்லாமே உங்களுக்கு ஒரே மாதிரியான நம்பராக இருந்துச்சுன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ட்ரா நம்பர் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஏழ்நூற்றி நாற்பத்தி நாலுங்கிறது நமக்கு நேற்று ட்ரையல் நம்பரை கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் முதல்ல வந்து அப்புறம் அதே மாதிரி இன்னொரு விஷயம் நானூற்றி முப்பது அப்படிங்கிறது நமக்கு நமக்கு வந்து நேற்று ரிசல்ட். அதே மாதிரி நானூற்றி அறுபத்தி ரெண்டுங்கிறது நமக்கு ட்ரா நம்பர். அதே மாதிரி போன வாரத்தில் நமக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டும் அதே தான், நூற்றி இருபத்தி நாலுன்னு அடித்தாங்க. அப்போ நம்ம இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி ஒரு வேளை நாலாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் திரும்ப ரிட்டன் வந்துரும்னு நினச்சோம். அதே மாதிரி வந்துருச்சு. அதே தான் நமக்கு கிடச்சிது, சூப்பரான வின்னிங். அதே மாதிரி இன்றைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வருது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு சி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏ போர்டு பி போர்டு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் தான் வரணும். அதுலேயும் நமக்கு பெண்டிங் நம்பர் வரக்கும் சான்சஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நமக்கு என்ன நம்பர் எடுத்தாங்க, இந்த அஞ்சு நாளாக இருந்த ரெண்டாம் நம்பர் எடுத்திருந்தாங்க. சரிங்களா? மற்றபடி வேறு ஏதாவது நம்பர் எடுத்தாங்கன்னா எதுவுமே எடுக்கல. இந்த ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் இன்றைக்கி எடுத்தாங்க. எப்படிங்க சொல்கிறீங்கன்னா நேற்று நானூற்றி முப்பது, இன்றைக்கி நானூற்றி இருபது, அவ்வளோதான் வித்தியாசம். இந்த ஜீரோவும் ஜீரோவும் காமன் தான், நாலு நாலும் காமனாக வந்தது தான். அப்போ நமக்கு இன்றைக்கி ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் அஞ்சாம் நம்பர், அதாவது அஞ்சு நாளாக இருந்த ரெண்டாம் நம்பர் மட்டும்தான் இன்றைக்கி நம்ம ரிலீஸ் பண்ணாங்களே தவிர வேறு எந்த நம்பரும் ரிலீஸ் பண்ணாலும் அப்படியே தான் இருக்குது. அது போக ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ரெண்டு நாளாக பெண்டிங்கு, மூணு பி போர்டில் வந்து மூணு நாளாக பெண்டிங்கு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூ சி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணு நாளாக பெண்டிங் இல்லையா? அப்போ நமக்கு இதில் வந்து மூணு போர்டுமே பெண்டிங் அதிகமாக இல்லை. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எடுத்து ரெண்டாம் நம்பர் வந்து ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நாளைக்கு எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம். நாளைக்கு கணக்கு வருது நமக்கு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் வந்து நமக்கு பதினேழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு இருபது நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்க. அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பர் நாலு நம்பர் எடுத்துகிட்டு நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஜீரோ, பி போர்டில் நாலு, சி போர்டில் அஞ்சு. சரிங்களா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு அஞ்சு, பதினஞ்சு, பி போர்டில் வந்து ரெண்டு, சி போர்டில் ரெண்டு, அவ்வளோதான். அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பத்து, பி போர்டில் இருபத்தி அஞ்சு, சி போர்டில் எட்டு. அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இருபத்தி நாற்பத்தி எட்டு, பி போர்டில் வந்து பத்தொம்போது, சி போர்டில் ஒன்று. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஆறு, பி போர்டில் இருபத்தி ஒன்று, சி போர்டில் வந்து நாலு. அடுத்து வந்து ஒன்பதாம் நம்பர் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் முப்பத்தி ஏழு, சி போர்டில் பதினாறு.
அடுத்து வந்து ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் ஒன் ஏழு, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஜீரோ. இதை தான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்துக்கலாம். எனக்கும் இதில் வந்து ஒரு சில நம்பர் தான் ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸாக்டான ஒரு வின்னிங் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு கண்டிப்பாக இதில் மேட்ச் ஆகும். ஏன்னா நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட குழுக்கள் வந்து நமக்கு இதனுடைய ஃபஸ்ட்டு ரிசல்ட், இந்த மாதத்துடைய ஃபஸ்ட் ரிசல்ட். என்னங்க ஃபஸ்ட் ரிசல்ட்டுங்கிறீங்களே அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதத்தில் வந்து ஃபஸ்ட்டில் நமக்கு என்ன கொடுத்தாங்க? பம்பர் தான் கொடுத்தாங்க. பம்பருடைய ரிசல்ட்டு தான் எழுநூற்றி பதினேழுங்கிற பதினஞ்சுங்கிற நம்பர். நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டில் கொடுக்க போகிற நம்பர் இதுதான். சரிங்களா? ஏன்னா வந்து உங்களுக்கு பம்பருடைய ரிசல்ட் இதில் மேட்ச் ஆகாது இல்லையா? அப்போ நமக்கு அதை விட்டுட்டு நம்ம அது போக நம்ம என்ன பண்ணுறோன்னா இதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு நமக்கு என்ன நம்பர் கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு இதில் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, அதையும் நம்ம சொல்லி தான் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா பாருங்கள். அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வந்து இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் நானூற்றி இருபது அப்படின்னு அடித்தாங்க இல்லையா? இந்த நானூற்றி இருபதுக்கு நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு வந்து இது வந்து நானூற்றி இருபதுங்கிறது ரொம்ப ரொம்ப சின்ன நம்பர் இல்லையா? இந்த மாதத்தில் வந்து நமக்கு பெரிய நம்பர்னு எப்போ அடித்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி ஏழு, அது மட்டும் தான் நமக்கு பெரிய நம்பர் அடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே சின்ன சின்ன நம்பர் தான். இப்போ பர்டிகுலராக பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ட்ராவில் கொஞ்சம் பெரிய நம்பர் எடுத்த மாதிரி தெரிஞ்சுது. பட் இல்லை, உங்களுக்கு நானூற்றி முப்பது நானூற்றி இருபது தான் வந்திருக்கு. அதுக்கு மேலே அப்போ நான் அஞ்சுக்கு மேலே நமக்கு போகவே இல்லை. அப்போ நமக்கு போனது எப்போன்னா நமக்கு அந்த தொள்ளாயிரத்தி நாலு அக்ஷயா கம்பெனி அடித்தாங்க, தொள்ளாயிரத்தி ஏழுன்னு. அதுக்கப்புறம் போகலாம். அதுக்கப்புறம் நமக்கு மறுபடியும் இப்போ தான் ரொம்ப பெரிய நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதில் வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா நமக்கு எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஏன் எட்டாம் நம்பர் கொடுக்குறோம்? நாலுக்கு எட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். எப்போயுமே நாலாம் நம்பர் வந்தால் எட்டாம் நம்பருங்கிறது நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. அதனால் நம்ம என்ன சொன்னோம்னா நாலுக்கு எட்டு அப்படிங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்க்கிறோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நம்ம கணக்கில் அது மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறது நம்முடைய கணக்காகவே இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா ரெண்டுக்கு எட்டு, புரியுதுங்களா? நாலுக்கு எட்டுன்னு கொடுத்துருக்கோம். அடுத்து ரெண்டுக்கு எட்டு, ஜீரோக்கு எட்டு. ஜீரோக்கு எட்டுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர் தானே. ஜீரோ இருந்தாலும் எட்டாம் நம்பர், ஜீரோங்கிறது ரொம்ப சின்ன நம்பரு, ரெண்டாம் நம்பர் சின்ன நம்பரு, நாலாம் நம்பர் சின்ன நம்பர். இதுக்கு எல்லாத்துக்கும் சின்ன நம்பருக்கு எக்ஸாக்ட் பெரிய நம்பர் தான் கொடுப்பாங்க. அது எப்பயுமே தெரிஞ்ச விஷயந்தான். அந்த மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது இந்த ட்ராவில். உங்களுக்கு எதாவது கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாலுக்கு எட்டு, ரெண்டுக்கு எட்டு, அதே மாதிரி ஜீரோவுக்கு எட்டுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் எட்டாம் நம்பரும் எடுத்து ப்ளே ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு வந்து இந்த ட்ராவில் நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னொரு சில நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம், இனி சி போர்டில் வந்து ஒரு முப்பத்தி எட்டு நாளாக என்னமோ பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? ஆமாம், முப்பத்தி ஒரு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இன்னையோட முப்பத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அந்த முப்பத்தி ரெண்டு ரெண்டு நாள் பெண்டிங் நமக்கு வந்து ரிலீஸ் ஆகணும். அது ரிலீஸ் ரெண்டாம் நம்பர்லாம் ரொம்ப முக்கியமான நம்பர். அதெல்லாம் ரிலீஸ் ஆகனா தான் உங்களுக்கு டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த வின்னிங் வரும். இல்லைன்னா அது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால தான் இப்போ நம்ம வந்து நம்மளுடைய கணக்கில் ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங். நேற்று சொன்ன மாதிரி இன்றைக்கி நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதை கணக்கு பண்ணி தான் என்ன சொன்னோம், ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ஏ போர்டில் நாலுக்கு ரெண்டுன்னு வரலாம், இல்லை ரெண்டுக்கு ரெண்டுன்னு வரலாம், ஜீரோக்கே ரெண்டுன்னு வரலாம் இல்லையா? அந்த மாதிரி நம்பர் கூட இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? அதாவது ஏ போர்டில் ரெண்டு, அதாவது ஆல் போர்டில் ரெண்டு, ரெண்டாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர், ஜீரோவுக்கு ரெண்டாம் நம்பர், அப்படி தான் நம்ம கணக்குறோம். அந்த மாதிரி கணக்கு தான் எனக்கு மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் இருந்தால் நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகுது. எல்லா ட்ராவ்லையும் மேட்ச் ஆகுமானா கிடையாது. இந்த ட்ராவில் நானூற்றி இருபதுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் இதுதான். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா ஒன்பதாம் நம்பர். ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது எதெல்லாம் கொடுக்குறோம்? ஏ போர்டில் ஒன்பது வைக்கலாம். ஏன்னா ஒன்ப ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வர வேண்டிய நம்பர் அது இந்த மாதத்தில் குறிப்பாக வர வேண்டிய நம்பர் நமக்கு. அதனால தான் நம்ம ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர் வரலாம், வந்துறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அது போக ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. அதில் ஒன்பதாம் நம்பருக்கு ரெண்டு போர்டு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஒன் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஏழு நாளாக, இன்னையோட சேர்த்து முப்பத்தி எட்டு நாளாக வந்து பெண்டிங்கு. அதுவும் நமக்கு பி போர்டில் பெண்டிங். சரிங்களா? அப்படி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நமக்கு இன்னொரு ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் சி போர்ட்லேயும் நமக்கு ஒரு பதினாறு நாளாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. சரிங்களா? அப்போ நம்ம எது இல்லையோ அந்த நம்பர் தான் நம்ம எது ஸ்ட்ராங்காக எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரியான நம்பர்கள் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு கணக்கில் வருதான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு கணக்கு என்ன சொல்லுதுன்னா நாலுக்கு ஒன்பது, ரெண்டுக்கு ஒன்பது, ஒன் ஜீரோவுக்கு ஒன்பது அப்படிங்கிற இந்த நம்பர் ஃபுல்லாகவே அடிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குதுன்னு காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கன்னா இந்த மாதத்தில் வந்து ஒன்பதாம் நம்பர்லாம் வரவே இல்லை அதிகமாக. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஒரு ரிசல்ட்டை கொடுத்தாங்க தொள்ளாயிரத்தி ஏழுன்னு. அதுக்கப்புறம் ஒன்பதாம் நம்பர் எங்கேயாச்சும் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதனால் திரும்பவும் அது மாதிரி வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே சூப்பராக தான் கொடுப்போம். அது மாதிரி நமக்கு இந்த ட்ராவல் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது பர்டிகுலராக. சரிங்க. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் ஆறாம் நம்பர் வரணும். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கணக்கில் கொடுக்கலாம் நாலுக்கு ஆறு அப்படின்னு கொடுக்கலாம். நாலு நம்பர் வந்து ஆறாம் நம்பர் வந்துடும். உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த மா இந்த ட்ராவலையும் நமக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எதனால் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டுக்கு ஆறு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருமோ அதே அளவுக்கு ஜீரோவுக்கும் ஆறாம் நம்பர் வரும். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்னா ரெண்டாம் நம்பருக்கு ஆறாம் நம்பர் வரும். ரெண்டாம் நம்பருக்கு நம்ம எக்ஸாக்டாக நம்ம நிறைய டைம் ஆறாம் நம்பர் கொடுப்போம். ஜீரோவுக்கும் அதே ஆறாம் நம்பர் தான் கொடுப்போம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வருங்கிறதுனால கொடுக்குறோம். சரிங்களா? உங்களுக்கு எது கணக்கில் வருதான்னு பாருங்கள். நம்ம எக்ஸாக்டாக நமக்கு என்ன கொடுக்குறோன்னா ஆறாம் நம்பர் ஃபஸ்ட்டு, அடுத்து எட்டாம் நம்பர் கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு ஆறு எட்டு ஒன்பது ரெண்டு இதுக்குள்ளே வந்து வின்னிங் முடியணும் அப்படிங்கிறது என்னோடய கணக்காக இருக்கேன். அதாவது அறுபத்தெட்டு தொண்ணூற்றி ரெண்டுக்குள்ளே உங்களுக்கு கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.